இப்போ மீத்தேன் வாயு அதை எடுக்கிறதுக்காக தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லயும் 1,64,819 ஏக்கர் நிலப்பரப்ப ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி அழிக்க போகுது.
அழிக்க போகுது அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே உங்க எல்லாருக்கும் ஒரு உணர்ச்சி பெருக்கு வந்துச்சு இல்லையா? ஆனா கிட்டத்தட்ட அழிவை நெருங்கிட்டோங்கிறதா உண்மை. அதுக்குண்டான சாம்பிள் இப்ப பாருங்க.
இதுதான் ஹைட்ரோ கார்பன், அந்த ஈத்தேன் மீத்தேன் எடுக்கிறதுக்கான பம்ப் இதுதான், குழாய் இதுதான். ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டாங்க. இது வந்து கீழே 15,000 அடி வரைக்கும் போட்டிருக்காங்க கீழே. இதுல இருந்து தான் எடுக்க போறாங்க. இப்போ மேல கொண்டாந்து ஒரு மிஷினை மாட்டிட்டு, டாப்ல மாட்டிட்டு அந்த 600 கெமிக்கல்ஸ் உள்ள விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் எடுத்துடலாம். இனிமே தான் பம்பு போட்டு உரியன்னு அவசியம் கிடையாது. எல்லாமே முடிச்சுட்டாங்க.
புதுக்கோட்டை, தஞ்சை போன்ற மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 2000 கிணறுகள் போடுவதற்கு அவங்க வந்து அடித்தளம் போட்டிருக்காங்க. இந்த 2000 கிணறுகள் அவங்க போட்டு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மொத்தம் தேவையான தண்ணீர் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 4 டிஎம்சி. 4 டிஎம்சி அப்படிங்கிறது எவ்வளவு தண்ணி அப்படின்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 5 குடம் தண்ணி இஷ்டமா ஒரு வருஷம் பூரா நம்ம எவ்வளவு தண்ணி சப்ளை பண்றோமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணி தான் 4 டிஎம்சி. ஆனா நம்ம இன்னைக்கு கர்நாடகாக்காரங்கள்ட்ட கேட்டுட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கோமே, ஆனா இங்க இவ்வளவு தண்ணீர் எங்க இருந்து எடுக்க போறாங்க? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆறுகள், குளங்கள், ஏரிகள்னு எல்லா இடத்துல இருந்தும் தண்ணியை எடுத்து தான் இந்த ப்ராஜெக்டே அவங்க பண்ணணும். முதல் தடவையா இந்த ப்ராஜெக்ட் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு பெரிய லாஸ், தண்ணி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும்.
கடந்த 30 வருஷத்துல 12,456 ஏரிகள் மூடப்பட்டிருக்கு, 27,000க்கும் மேல குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, 7 ஆறுகள் மூடப்பட்டிருக்கு, 1,67,512 ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்பட்டிருக்கு.
ரெண்டாவது, அவங்க இதுக்குள்ள ஊத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் கிட்டத்தட்ட 690 கெமிக்கல்ஸ் உள்ள ஊத்துறாங்க. அந்த கெமிக்கல்ஸை மறுபடியும் வெளியே எடுக்கிறாங்க கேஸோட. இந்த கேஸ் வந்து 3 வகை இடத்துல இருந்து எடுக்கிறாங்க. ஒன்னு டைட் சாண்ட்ல இருந்து எடுக்கிறாங்க, இன்னொன்னு சியர் இடத்துல இருந்து எடுக்கிறாங்க, இன்னொன்னு ராக் இடத்துல இருந்து எடுக்கிறாங்க. சோ இதுல இருந்து எடுக்கக்கூடிய இந்த கேசஸ் அந்த கெமிக்கல்ஸோட சேர்ந்து தான் வெளியே வரும். அப்படி வெளியில வரக்கூடிய அந்த கெமிக்கல்ல இருந்து கேஸை மட்டும் பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கக்கூடிய சீவேஜஸ் என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் நம்ம இடத்துல தான் கொட்டுவாங்க. இதை தயவு செய்து தடுத்தாகணும். அப்படி தடுக்கல அப்படின்னா விவசாய நிலங்கள் எல்லாமே தரிசா போயிடும். நம்மளுக்கு சாப்பிட சாப்பாடு இருக்காது. அரிசி, பருப்புன்னு எல்லா விலைவாசிகளும் உயர ஆரம்பிக்கும். அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்துக்குமே நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்ப கடைசியில அவங்க வைக்கிறதா சட்டமா இருக்கும். மேலும் இந்த ப்ராஜெக்ட் அவங்க பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 வீடுகள் கட்டுறதுக்கு எவ்வளவு மணல் செலவாகுமோ அந்த அளவுக்கு அவங்க மணல் வந்து இதில் செலவு பண்ணி ஆகணும். ஸோ முதல்ல தண்ணீர் வளம் போகும், அடுத்து மண் வளம் போகும், அடுத்தது மூணாவது விவசாய நிலம் எல்லாமே பாழாகும்.
ஆனா டிவில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல 2 நிமிஷம் இல்ல.
இது நம்ம எடுத்தோம், இந்த ஹைட்ரோ எடுத்துட்டாங்க அப்படின்னா 200 கிலோமீட்டருக்கு பாதிப்பு தான். பாலைவனமா கண்டிப்பா மாறும். இன்னைக்கு எடுத்தாங்கன்னா 10 வருஷத்துல இந்த ஏரியா ஃபுல்லா பாலைவனம் மட்டுமே. உயிர் வாழுங்க இளங்களுக்கு அவசியமே உயிரே இருக்காது. எங்கேயுமே ஒரு சின்ன புழுப்பூச்சி கூட உயிரோட இருக்காது. எல்லாரும் விழிப்புணர்வா வந்து போராடுங்க. நன்றி.